கோவையின் புதிய அடையாளமாக சின்கோ நிறுவனத்தின் இரண்டு புதிய அதிநவீன அபார்ட்மெண்ட்டுகள் அறிமுகம். சின்கோ நிறுவனம் சார்பில் சின்கோ கிரெசென்டோ மற்றும் சின்கோ ஆரண்யா ஆகிய இரண்டு புதிய அதிநவீன அடுக்குமாடி குடியிருப்புகள் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இதன் அறிமுக விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள மெர்சலிஸ் ஹோட்டலில் நடைபெற்றது. அமைதியான சூழலில் மேம்பட்ட வாழ்க்கைக்கு ஏற்ற அதிநவீன வசதிகளை உள்ளடக்கியவாறு சின்கோ கிரெசென்டோ மற்றும் சின்கோ ஆரண்யா ஆகிய இரண்டு அபார்ட்மெண்ட்டுகளும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சின்கோ கிரெசென்டோ அபார்ட்மெண்ட் கோவை துடியலூரில் அன்னபூர்ணா ஹோட்டல் பின்புறம் அமைந்துள்ளது. சின்கோ கிரெசென்டோ அபார்ட்மெண்ட் இங்கு இரண்டு, மூன்று மற்றும் நான்கு படுக்கையறைகள் கொண்ட பிளாட்டுகள் அமைந்துள்ளன. நவீன உடற்பயிற்சி கூடம், ரூஃப்டாப் டெராஸ் மற்றும் லாஞ்ச் பகுதிகளை உள்ளடக்கியவாறு உருவாக்கப்படுகின்றது. சின்கோ கிரெசென்டோ அபார்ட்மெண்ட், சின்கோ ஆரண்யா அபார்ட்மெண்ட் கோவை சரவணம்பட்டியில் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் முன்னிலையில் பள்ளிகள் மற்றும் ஷாப்பிங் மால்கள் ஆகியவற்றிற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. சின்கோ ஆரண்யா அபார்ட்மெண்ட் இங்கு இரண்டு மற்றும் மூன்று படுக்கையறைகள் கொண்ட பிளாட்டுகள் அமைந்துள்ளன. Pickleball court, mini theatre, gala room, வாஸ்து முறையிலான வடிவமைப்பு, சோலார் பவர் பேக்கப் ஆகிய வசதிகளை உள்ளடக்கியவாறு உருவாக்கப்படுகின்றது. சின்கோ ஆரண்யா அபார்ட்மெண்ட் மாடல் அபார்ட்மெண்ட்டுகள் பொதுமக்கள் பார்வையிட தயார் நிலையில் உள்ளன. ரூபாய் அறுபது லட்சம் முதல் பிளாட்டுகள் விற்பனை செய்யப்படுகின்றன. புக்கிங் செய்ய வருபவர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்கள் அறிய சைட் விசிட் செய்திட மற்றும் முன்பதிவிற்கு எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
என் பெயர் ஆனந்த வடிவேல், சேர்மன் ஆஃப் சின்கோ. நாங்கள் இன்று புதிதாக சின்கோ என்ற ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். முப்பது ஆண்டு காலம் கட்டுமானத் துறையிலும் பதினைந்து கா ஆண்டு காலம் ரியல் எஸ்டேட் துறையிலும் அனுபவம் உள்ள எங்களால் அடுத்த ஜென்ரேஷன் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் அவர்களுக்காக சின்கோ என்ற கம்பெனியை தொடங்கியுள்ளோம். இந்த கம்பெனியுடைய முக்கியமான குறிக்கோள் தரமாகவும் மிகுந்த டைமிங்ஸ் கரெக்டான டைம்லேயும் வந்து ப்ராஜெக்டை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கிறது தான் எங்கள் தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு சொல்லியிருக்கோம். சரியான திட்டமிடலோடு புதிய தொழில்நுட்பத்தோடு அனைத்து வசதிகளோடும் கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இந்த வீடுகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எய்மு. இப்போது வந்து நாங்கள் வந்து மூணு ப்ராஜெக்டை இன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று சின்கோ ஆரண்யா சரவணம்பட்டியிலும், அடுத்தது கிரசன்டோ துடியலூரிலும், அண்ட் கார்டினியா ஈரோடு தங்கம் நகரிலும் மூன்று ப்ராஜெக்டுகள் இங்கு தொடங்கியுள்ளோம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் நல்ல காற்றோட்டம் உள்ள வசதியோடையும் ஒரு கட்டுமான தரத்தோடையும் இந்த ப்ராஜெக்டை பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். சொன்ன தேதியில் இந்த வேலைகள் அனைத்தையும் முடித்து கொடுப்போம் என்று, மிகவும் தரமாகவும் செய்து கொடுப்போம் என்று நாங்கள் நம்பி நம்பிக்கை அளிக்கிறோம். மற்றபடி இன்று இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களை வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.